ஹலோ மதுரை மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா, தமுக்கம் மைதானத்தில் அரசு பொருட்காட்சி வந்து ஆரம்பமாகிவிட்டது. மே 4ஆம் தேதியிலேருந்து இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் 45 நாட்களுக்கு நடக்கும். டைமிங் வந்து நோட் பண்ணிக்கங்க. டைமிங் வந்து மாலை மட்டும்தான். மாலை 4 மணி முதல் 10 மணி வரை.
இங்கே வந்து அரசு பொருட்காட்சிக்கு நீங்கள் உள்ள நுழைவு வந்து நுழைவு கட்டணம் வந்து இருக்குது. அது எவ்வளோன்னா பெரியவருக்கு 15, சிறியவருக்கு 10 ரூபா. சிறியவர் வந்து நீங்கள் 3 வயது முதல் நீங்கள் வந்து வாங்க வேண்டியிருக்கு. 3 வயது முதல் 10 வயது சிறுவர்களுக்கு வந்து 10 ரூபா, பெரியவர்களுக்கு 15 ரூபா.
இதில் உள்ள இப்போ கிளான்ஸ் கொஞ்சம் வந்து பார்த்துட்டு இதை வந்து என்னென்னலாம் இருக்குது இங்கே அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
இது எவ்வளோம்மா? 60 ரூபாயா?
சுவை கலை நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க போது ஒவ்வொரு நாளும் வர தொடர்ந்து 5 நாள்.
ஓகே, அடுத்தது
தங்கம் பீமா ஜுவல்லரி.
ஓகே, இப்போ நம்ம அரசு பொருட்காட்சி உள்ளே வந்தாச்சு. இடது பக்கம் ஃபுல்லாக வந்து கடைகளாக இருக்குது நுழைந்தவுடன். அது பக்கம் வலது பக்கம் வந்து அரசு சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்குது, அதற்கான ஸ்டால்ஸ் இருக்குது. அது வந்து நிறைய தகவல்களோடு இருக்குது. ஸோ அதே போல் இப்போ இன்னொரு செக்ஷனும் இருக்குது. அந்த செக்ஷன் என்ன அப்படின்னா சித்திரை சுற்றுலா கலை விழா செக்ஷன், கலை விழா நடக்கும் இடம்.
கலை விழா 2025 சித்திரை சுற்றுலா கலை விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் அனைவரையும் அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்பது மதுரை மாவட்ட சுற்றுலாத்துறை.
இந்த நிகழ்ச்சிகள் வந்து மே 10ஆம் தேதி முதல் மே 14ஆம் தேதி வரை சாயங்காலம் வந்து நடக்கும். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பட் வந்து அரசு பொருட்காட்சி 45 நாட்கள் நடக்கும், அது தனி, சரிங்களா? பொருட்காட்சி நுழைந்த உடனே முதல் கடையே வந்து பெண்களுக்கான ஃபேன்சி பொருட்கள் கடை தாங்க. இந்த கடையில் வந்து ஏராளமான ஃபேன்சி பொருட்கள் எல்லாமே வகை வகையாக வச்சுருக்காங்க. அதான் வந்து சின்ன ஒரு 10 ரூபாலேருந்து அதுக்கப்புறம் அதிகப்படியான விலைகள் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளே போக முடியல, அவ்வளோ வந்து கூட்டமாக இருந்தது. ஸோ அது வந்து சரியாக எடுக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்னா முதல் கடை இது. ஸோ இதற்கு அப்புறம் வந்து என்ன கடை இருக்குது அப்படின்னா அபி பிக் பஜார்னு சொல்லி இன்னொரு கடை இருக்குது. அந்த கடையிலேருந்து 10 ரூபாலேருந்து உங்களுக்கு வந்து பொருட்கள் இருக்குது. இது எல்லாமே வீட்டு உபயோகப் பொருட்கள் தான். ஸோ அங்கேயே வந்து நல்லா கூட்டம் இருந்துச்சு. ஸோ வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே சேர்ந்து இன்னொரு கடையில் வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்த கடைக்கு போவோம் வாங்க.
பொருட்காட்சி உள்ள நுழைஞ்சவுடன் வலது பக்கம் முதல் கடை இது. இது வந்து ட்ரிபிள் எஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை. இது வந்து சாசு சரவணகுமார் பொம்மை கடை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இங்கே வந்து எல்லா விதமான டாய்ஸும் கிடைக்கிது. அதே சமயத்தில் இந்த மாதிரி குட்டி குட்டி சாமி, அதுக்கப்புறம் வந்து வேல், அந்த மாதிரி பாருங்கள் சிவலிங்கம், அதுக்கப்புறம் வந்து வேலு, சூலாயுதம், அதுக்கப்புறம் வந்து ஒரு பசு, இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பொம்மைகள், அழகழகான வேல்கள், திரிசூலம், இந்த மாதிரி பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து சாய்பாபா, இந்த மாதிரி எல்லாமே அழகழகான பொருட்கள் எல்லாமே கிடைக்கிது. இது வந்து விலை வந்து கேட்டப்போ 100 ரூபாலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவுமே அழகான விக்கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ விலைகள் சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா இந்த மாதிரி விலைகள் தான் இது இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா பொறுமையாக நின்று அழகான ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து குழந்தைகள் விளையாட்டு பொருட்கள் இதில் வந்து 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருக்காரு.
எல்லாமே கேட்குதா?
ஸோ ஒரு பொருள் வாங்கினா, ஒரு விளையாட்டு பொருள் வாங்கினா 50 ரூபா தான். ஸோ இதெல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அது போக இந்த கடையில் ஃபுல்லாகவுமே வந்து பொம்மைகள் தாங்க. ஸோ ஏராளமான பொம்மைகள், அதாவது ஃபுல்லாக விதவிதமான டாய்ஸ்கள், சரிங்களா? கீ கொடுக்கறது, கீ கொடுக்காதது, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஸோ மக்கள் வந்து ரொம்பவுமே ஆர்வமாக வாங்கிட்டு இருந்தாங்க. அது போக வந்து கேம்ஸு செட்டு அதுவும் வந்து இங்கே நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுற்றுலாத்துறை பற்றிய வந்து ஒரு ஸ்டால் இருந்துச்சு. ஸோ சுற்றுலா பற்றிய விவரங்கள் எல்லாமே அங்கே இருந்துச்சு. நீங்கள் அங்கே போனீங்கன்னா மெதுவாக நின்று பார்க்கலாம்.
அப்புறம் இங்கே வந்து தி ஐ ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கு. அங்கே வந்து இலவச கண் மருத்துவ முகாம் கூட நடக்குது. இங்கே வந்து நீங்கள் ஐ செக்கப் கூட பண்ணிக்கலாம் ஃப்ரீயாகவே.
அப்புறம் இங்கே வந்து வேதிக் வில்லேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட் சிஸ்டம், அதாவது நிலம் நீங்கள் வந்து வாங்கலாம். அது வந்து 2.75 லட்சம், 2.75 செண்டு. இது வந்து நீங்கள் மாதம் 2000 ரூபா கட்டி கூட நீங்கள் வந்து வாங்க முடியும். மாதம் மாதம் 2000 ரூபா கட்டினா போதும். இல்லை நீங்கள் வந்து 1,35,000 ரூபா நீங்கள் வந்துருச்சு, நீங்கள் 2000 கட்ட கட்டினா உங்களுக்கு வந்து பிளாட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் இங்கே வந்து நீங்கள் பிளாட் வாங்கணும்னா இங்கே வாங்கலாம். அடுத்தது வந்து மகளிர் சுய உதவி குழு, இவங்க எல்லாமே வந்து ஸ்டால்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சு. அந்த ஸ்டால்ஸ் எல்லாமே இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஸோ இவங்க வந்து பாருங்கள் கைவினை பொருட்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ சரி. ஸோ இதில் வந்து நார்மலாக ஊதுனா ஒரு சவுண்டு வருது, தண்ணி ஊற்றுனா இன்னொரு சவுண்டு வருது. அந்த அக்கா வந்து காட்டுறாங்க. வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாமே வந்து கைவினை பொருட்கள் தான் நாங்களே தயாரிக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாம் இதெல்லாம் பாருங்கள், மண் சட்டி தான் எல்லாமே. மண்ணில் வந்து செஞ்ச பொருட்கள் தான். அந்த சட்டி எடுங்கம்மா பார்ப்போம். அதில் என்ன ரேட்டு அது?
250 தான்.
எவ்வளோ?
250.
250 தானா? பரவாயில்லையே.
ஹெல்த்துக்கு யூஸ் இல்லை சார்.
அப்படி ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. சரி சரி. இதெல்லாம் ஃபிட்டிங்லாம் நல்லா இருக்குமா?
ஃபிட்டிங்லாம் சூப்பராக இருக்கும் சார்.
ஓகே, சூப்பர். 250 ரூபா தாங்க, வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து இவங்க மண்ணிலே செஞ்ச பொருட்கள் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க.
தண்ணி பானையே வந்து
தண்ணி பானை கூட இருக்குது. அதை வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது எவ்வளோம்மா?
இது 550 வரும்.
550. எவ்வளோ லிட்டர் வரும் அது?
இது வந்து 16 லிட்டர் வரும்.
16. அதுக்கு இது டேப் போட்டுருவீங்களா?
டேப் போட்டே கொடுத்துருவோம், நாங்களே போட்டு கொடுத்துருவோம்.
நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க.
மூடியோட வந்து.
சரி பாருங்கள், இவ்வளோ அழகான ஒரு பொருள் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சூப்பர்மா. ஓகே. வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா இது வந்து தலையணை உறை அப்படி தானே? ஸோ அது வச்சுருக்காங்க. டவல்ஸ் வச்சுருக்கீங்க. இது தலையணை உறை, அப்புறம் மிதியடி எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோம்மா?
3 பீஸ் 100 ரூபா சார். 3 100 ரூபா சார்.
300 ரூவா. ஸோ மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ அதே தான் இருக்குது இல்லையா? ஓகே.
இது வந்து கிளாத் வேறு சார்.
கிளாத் வேறு, நல்ல கிளாத்து, நல்ல அருமையான கிளாத்.
மார்க்கெட்டில் இந்த பீஸ்லாம் ஒரு பீஸ் 50 ரூபா வரும் சார்.
ஓஹோ, சூப்பர். இது அதுவும் அதானா?
இது 4 சார், 25 ரூபா.
இது ஃபுல்லாகவே அதானா?
ஆஹா, இது bed spread sir.
Bed spread எவ்வளவு?
Bed spread 250 sir. Double cot bed ஸ்ப்ரெட்டாகவும் use பண்ணிக்கலாம், போர்வையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
250. போர்வையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட் ஸ்ப்ரெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பருங்க.
ஒரு அதே மாதிரி
இதெல்லாம் என்ன இலவம் பஞ்சு தானா? எவ்வளோ வரும் தலகாணி?
250 சார்.
250. ஓகே. ஸோ தரமான பொருட்களாக நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார், மேலே போட்டிருக்க கிளாத்தும் காட்டன் தான். அது மாதிரி இதுவுமே நம்ம மேலே போட்டிருக்க ரெக்ரான் பஞ்சு உள்ளது 150 தான்.
ரெக்கரான் பஞ்சு உள்ளது. இது 150. ரெக்கரான் பஞ்சு வந்து 150, இலவம் பஞ்சு 250. பெட் ஸ்ப்ரெட் இருக்குது, போர்வையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து வாங்கி ஆதரவு கொடுங்க. ஓகே. அப்புறம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி டெடி பியர் அந்த டைப்பு இது எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து சுய உதவிக்குழு மூலமாக தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோம்மா அது?
150.
200 ரூபாயா?
150.
150. 150, 200 எல்லாம் கலந்துருக்கு.
ஆமாம் சார்.
Okay okay. பெருசுலாம் எவ்வளவு?
பெருசில் 500, 500.
500 அந்த ரேஞ்சு. ஸோ 150 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் 100.
100க்குள்ளே கூட இருக்குது. சரி, 150 சொன்னேன், 100லேயும் இருக்குது. பாருங்கள் பாருங்கள், அழகாக இருக்குது. பெண்களுக்கு பிடிக்கும், குட்டி குழந்தைகளுக்கும் பிடிக்கும். Very good, super. Polythene by use பண்ணக்கூடாது, அது வந்து சுகாதார சுற்றுச்சூழலுக்கு நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. இது வந்து திருவள்ளுவர் மகளிர் சுய உதவிக்குழு வந்து இங்கே பாருங்கள், இந்த பேக் பேக் கூட வந்து துணியிலே பண்ணியிருக்காங்க. ஸோ விதவிதமான பைகள் எல்லாமே துணியிலேயே இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், மஞ்சப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. மஞ்சப்பை தவிர மற்ற பைகளும் இவங்க வந்து துணியிலே பண்ணியிருக்காங்க. எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோண்ணே?
இது 70 ரூபா.
ஆ, 70 ரூபா அவ்வளோதானா?
70 ரூபா. ஆமாம், 70. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா பைய தூக்கணுன்றக்காண்டி நாங்கள் செய்கிறோம்.
அது வந்து மக்கள் உபயோகப்படுத்திக்கணும்.
படுத்தணும்.
70 ரூபா தாங்க. அது எடுங்கண்ணே பார்ப்போம். 70 ரூபாய்க்கு அழகான ஒரு துணிப்பை கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து லெதரோ இல்லைன்னா பாலிதீனோ யூஸ் பண்ணாமல் ஸ்டைலாகவும் வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்டைலாகவும் வச்சுக்கலாம். அதே சமயத்தில் துணிப்பையாகவும் போயிடும். இது எவ்வளோண்ணே? இது சூப்பராக இருக்குது. இது எவ்வளவு?
இது 70 ரூபா.
70 ரூபா தான். ஓஹோ, இது 50 ரூபா.
இது 50 ரூபா.
இப்படி வந்து நீங்கள் அருமையான துணியில் செய்த பைகளை உபயோகப்படுத்தினால் நல்லது. ஸோ அது வந்து விதவிதமாக இந்த கடையில் இருக்குது. இந்த கடையை வந்து தேடி வாங்க. பாருங்க, இந்த மாதிரி எழுத்துக்களும் இருக்குது. என்னென்னமோ எழுத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அண்ணா. பட் வந்து நம்ம பாருங்கள், நல்லா நல்லோசை உழை உதவு உயரு உயர்த்து இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அருமையான இந்த கடை வந்து நம்ம மதுரையில், அதுவும் மதுரையில் இருக்குது பாருங்கள். மதுரை கடை தான் இது. ஸோ நம்ம Madurai kadaigal சேனல் பார்க்குறவங்க இந்த அண்ணனை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எல்லா விதமான பைகளும் அவர் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவார்.
ஒரு கிளாத்
ஸோ இந்த அண்ணன் தான் வந்து எங்கே மீனாம்பாள்புரமா எங்கே இருக்குண்ணே?
மீனாம்பாள்.
செல்லூர் சைட்லேருந்து போகிறப்போ ஆலங்குளம் வருது. அந்த சைடில் இருக்கிற மீனாம்பாள்புரத்தில் தான் இவர் வந்து வச்சுருக்காரு. கடையில் வந்து எல்லாருமே விரும்பி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க இந்த கடையில். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒன்றுமே இல்லைங்க. இது பை ஒன் 50 ரூபா, ரெண்டு வாங்கினா 90 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா இதுதான். இது என்னக்கா?
Milk cookies sir.
Cookies தான் எல்லாம் இங்கேயும் வச்சுருக்காங்க.
5 வெரைட்டி இருக்கு.
இது வந்து இந்த பாக்ஸ் எவ்வளோங்க?
50 rupees sir.
ஒரு பாக்ஸ் 50 ருபீஸ். ரெண்டு வாங்கினா 90 ரூபா.
90 ரூபாய்.
சரி, ஓகேங்க. ஓகே, இது வந்து சாம்பிளுக்காக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இது திணை இது இருக்கா?
Millet, multi millet, healthy snack.
millet இருக்குது. எவ்வளோ அது?
எதுனாலும் 50 தான் சார்.
50 தான். Healthy cookies.
Healthy cookies millet.
So இந்த கடையில் பாருங்கள், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன அழகழகான பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இது எவ்வளோமா? 100 ரூபா தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பேக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அழகான பொருட்களாக நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம முன்னாடி ஒரு கடை பார்த்தோம், அதே போல் இன்னொரு கடை இங்கே இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி செயின்ஸு, இந்த பாசி, அந்த இது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து இவங்க வச்சுருக்காங்க. குழந்தைகள் வந்து இப்போல்லாம் வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றாங்க. இப்போ வந்து மைதா தான், நூடுல்ஸ்லாம் மைதாவில் தான் பண்ணுறாங்க. ஆனால் மைதா கலக்காத நூடுல்ஸு, பீட்ரூட் நூடுல்ஸு, மொரிங்கா, அதாவது முருங்கைக்காய், முருங்கை நூடுல்ஸு, திணையில் செஞ்ச பாஸ்தா, சேமியா, அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸ் இங்கே இருக்குது. அது போக இங்கே வந்து சுக்கு காப்பி, அதாவது கருப்பட்டியில் செஞ்ச சுக்கு காப்பி 10 கப்பு வரும், 100 ரூபா. ஸோ இந்த மாதிரி ஐட்டங்களும் இங்கே இருக்குது. இங்கே வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது மதுரையில் தான் இருக்குது. வந்து அன்னை கேஜே நயம் மசாலான்னு ஒன்று இருந்துச்சு. இந்த அக்கா வந்து என்னென்னலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து அடை தோசை. இது அடை தோசை வந்து எப்படின்னா 120 ரூபா சொல்கிறாங்க. 300 கிராமு. ஒரு 10 தோசை வருமா?
10 தோசை.
ஒரு 10 தோசை வரும். இது வந்து கலந்து நீங்கள் வந்து தோசை சுடலாம் இன்ஸ்டண்ட்டாக, மாவு தேட தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இந்த பாதாம் அதோட பொடி, இது வந்து பாலில் போட்டு சாப்பிட்லாம்.
நாட்டு சக்கரை கலந்து.
அது 100 ரூபா தான். நாட்டு சக்கரை மிக்ஸ் ஆகிருக்கு.
ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு என்னது அப்படின்னா கறி மசாலா. இது வந்து குழம்பு பண்ணலாம். குழம்பு, அதாவது கறி குழம்பு இல்லைன்னா இது கோழி குழம்பு, இதெல்லாம் பண்ணலாம்.
மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணலாம்.
வெஜ்ஜுக்கும் போடலாம்.
ஒரு வெள்ளை சுண்டல் ஊற வச்சு கூட குழம்பு வைக்கலாம்.
இது எவ்வளோம்மா? அது 130
130 ரூபாங்க சார். வெஜ்ஜு கிரேவி, சப்பாத்தி கிரேவி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். சூப்பர். அப்புறம் இட்லி பொடி இருக்குது.
வெள்ளையில் இட்லி பிளைன் சால்னா பொடிங்க சார்.
அதுக்கப்புறம் சால்னா பொடி இருக்குது.
ஹோட்டல் ஸ்டைல்.
ஸோ இது எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த கடைக்கு வந்து வாங்க. பை 2 கெட் 1 ஃப்ரீயா? எது பை 2?
ஏதாச்சும் ரெண்டு மசாலா ரெண்டு எடுத்தீங்கன்னா இட்லி பொடி ஃப்ரீ.
இதில் எது வேணாலும் ரெண்டு எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. ஓ, எது வேணாலும் எடுக்கலாம், ஆனால் ஒரு இட்லி பொடி ஃப்ரீயா? Very good. ரெண்டு எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. Okay, super. So இன்னும் நிறைய இருக்குது. கைத்தறித்துறை, பள்ளி கல்வித்துறை, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
137 மேலமாசி வீதி, மதுரை.
மதுரையில் 100 வருட பாரம்பரியத்துடன் மிகப்பெரிய தங்க நகை கலெக்ஷன்களுடன் மிக குறைந்த சேதாரத்தில்.
வீதி, மதுரை.
காலையிலிருந்து மாலை வரை பற்களை உறுதியாய் பாதுகாக்கும் காப்பீட்டி கரையில்.
ஸோ இன்னொரு மிகப்பெரிய கடை இருக்குது. இங்கே வந்து டாய்ஸு, ஃபேன்சி, அப்புறம் இந்த குட்டி ஃபேன், அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த கடை வந்து மிகப்பெரிய கடை ஒன்று இங்கே இருக்குது. ஒரு அரசுடைய ஒரு அழகான ஒரு ஸ்டால் வந்து என்ன அப்படின்னா தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து தண்ணிலாம் விட்டு ரொம்பவுமே சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
முன்னணி நிறுவனம் பகத்சிங் பர்னிச்சர். மேலும் ஸ்கூல், காலேஜஸ், ஆபீசஸ், ஹாஸ்பிட்டல், இண்டஸ்ட்ரியல் போன்ற அனைத்து நிறுவனங்களுக்கும் ஆர்டரின் பேரில் நேரடியாக வந்து தங்களது இடங்களுக்கு ஏற்றவாறு அனைத்து வித பர்னிச்சர்களும் மிக நேர்த்தியாகவும் பல வண்ணங்களிலும் செய்து தரப்படும் முன்னணி நிறுவனம்.
ரொம்பவுமே க்ரீன் அண்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இருக்கிற வெயிலுக்கு இப்போ வந்து உங்களுக்கு இது பார்க்கவே குளு குளுன்னு இருக்குது. ஸோ இது வந்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துவங்க மானியத்துடன் வங்கி கடன் பெற அரிய வாய்ப்பு. ஸோ இதற்கான விவரங்கள் வந்து இங்கே எழுதப்பட்டிருக்கு. இங்கே அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பாருங்கள், இதெல்லாம் உற்பத்தி பண்ணலாம். ஸோ இதற்கான என்னென்னலாம் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வச்சுருக்காங்க. குழந்தைகள் கேண்டீஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், இதெல்லாம் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத இங்கே வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கைவினைப் பொருட்களும் வந்து பண்ணலாம்.
இது எவ்வளோம்மா? 60 ரூபாயா?
இருப்பாங்க. ஏதாவது யூஸ்ஃபுல்லா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இங்க கூட்டுவாங்க. இன்னும் நிறைய கலை நிகழ்ச்சிகள், கிராமிய கலை நிகழ்ச்சிகள், பல்சுவை கலை நிகழ்ச்சிகள், நிறைய நிகழ்வுகள் இங்க நம்ம சுற்றுலாத்துறை சார்பாக நடக்க போது ஒவ்வொரு நாளும் வர தொடர்ந்து 5 நாள் நடக்க போது மதுரை மக்கள் எல்லாருமே தவறாமல் கலந்துக்கணும் அப்படின்னு சுற்றுலாத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கிளி கிளி பண்ணுங்க. இது என்ன பட்டாம்பூச்சி, பட்டர்ஃப்ளை. ஓகே, அடுத்தது கிளி. ஸோ அது போக வந்து மாஸ்க்கெல்லாம் வச்சுருக்காங்க. கலர் கலர் மாஸ்க்கு சூப்பராக இருக்குது. பலவிதமான மாஸ்க் இருக்குது.
செவ்வாய்க்கிழமை.
அதுக்கப்புறம் வந்து வனத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருந்துச்சு. இதில் போய் பார்த்தப்போ இங்கே வந்து அதை பற்றி சில டீட்டெயில்ஸ் வச்சுருந்தாங்க. அதே சமயத்தில் தடை செய்யப்பட்ட சங்கு வகைகள் எல்லாமே வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாமே வரிசைப்படுத்தியிருந்தாங்க, தொடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
இது சிறுத்தை தலை முதல் வால் வரை ஃபுல் ஸ்கின், எல்லா ஸ்கின்னுமே அப்படியே வச்சுருக்காங்க. அது போக வந்து மான் வகைகளுக்கான அந்த எலும்புகள், அப்புறம் மான் தலை, ஸோ இதெல்லாம் வச்சுருக்காங்க.
மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதே சமயத்தில் வந்து நிறைய ஸ்டால்ஸ் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது தவிர வந்து இப்போ ராட்டினங்கள் இருக்குது. அந்த ராட்டினங்களையும் வந்து இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ரிமைனிங் வீடியோ இது எல்லாமே வந்து அந்த ஸ்டால்ஸும் ராட்டினங்களும் வரும். ஸோ எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Madurai kadaigal channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.
42433 Pandurangan Senthil Murugan jewellers தங்கமான முதலீடு. உங்கள் பாண்டுரங்கன் செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் வழங்கும் அனைத்து தங்க நகை.
யூஸ் பண்றது சுத்தமான இரும்பு தாது கொண்டு தயாரிக்கப்படுற ஷாம் ஸ்டீல். 70 வருட மக்களோட நம்பிக்கை. எல்லா அதிர்வெண் கூட தாங்கும் திறமை இருக்கு. குறைவான விலையில நிறைவான தரத்துல கிடைக்கிறதுனால எப்பவுமே என்னோட சாய்ஸ் ஷாம் ஸ்டீல்.
ஸ்டீல்.
சித்திரை திருவிழாவை காண வரும் பக்தர்களை பீமா ஜுவல்லரி மதுரை அன்புடன் வரவேற்கிறது.
பீமா தங்கம், தூய தங்கம்.
RK handloom.
2500 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரையிலும் வைர நகை.
80 அடி ரோடு, அண்ணா நகர், மதுரை.
செல் 8870360600 மற்றும் 9791200916.
இங்கே வந்து ஆண்களுக்கான சட்டைகளும் அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கான டாப்ஸு அது எல்லாமே காட்டன் வந்து இருந்துச்சு. ஸோ வழக்கமாக பார்க்குற வெரைட்டிகள் எல்லாமே இது வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இதை நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க இது.
பின்னால கறி கஞ்சின்னு ஒரு சைவ அசைவ உணவகம் இருக்கு.
ஸோ இங்கே வந்து அபி டாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இங்கே ஃபுல்லாக வந்து டாய்ஸாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அனைத்து விதமான டாய்ஸும் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய டாய்ஸ் என்னவோ அதை நீங்கள் வந்து தேடி எடுத்துக்கலாம். அதில் சில சாம்பிள்ஸ் பார்ப்போம். எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. உள்ள கன் பாருங்கள், பிளாஸ்டிக் கன்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸு அது எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வாட்சஸ் இருக்குது. எல்லாமே பேட்ரி வாட்சஸ் தான். இங்கே வந்து குட்டி குட்டி டாய்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கார் டாய்ஸு, இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வருது. ஹெலிகாப்டரு, லாரி, காரு, பஸ்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ அதே போல் இங்கே ஏராளமான டாய்ஸ் இருக்குது. அப்போ அந்த மாதிரி குக்கிங் டாய்ஸு, அதுக்கப்புறம் வந்து எல்லா விதமான டாய்ஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உட்காந்து நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் இங்கே வந்து ஏஆர் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து எவர் சில்வர்லேருந்து பிளாஸ்டிக்கு அது எல்லா ஐட்டமும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி water bottle, water cans. So வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து எல்லாமே கலந்து இருக்குது. அப்புறம் லேடிஸ் பேக்ஸு, அப்புறம் வந்து பேக் பேக்ஸு, இது எல்லாமே இருக்குது. லேடிஸ் பேக்ஸ் டிசைன் டிசைனாக இருக்குது. அது எல்லாம் செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ், இங்கேயே வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் ரொம்பவுமே செம ஃபேன்சியாக இருக்குது. 10 ரூபா தானா அது பாருங்கள், 10 அப்படின்னு போட்டிருக்காங்க. 10 ருபீஸ் தானா பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதெல்லாம் செமையாக இருக்குது. இதெல்லாம் 10 ருபீஸு, செயின் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரேட் வந்து பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. கூட்டம் நிறைய இருக்குது. இல்லைன்னா கலெக்ஷன் கூட நான் எடுத்துருவேன்.
வெண்டைக்காய், பீன்ஸ், மிளகாய், பச்சை மிளகா, முள்ளங்கி, கேரட், அவரைக்காய், பாவக்காய், உருளைக்கிழங்கு, இஞ்சி எல்லாம் போட்டு எல்லாம் வெட்டிக்கலாம். பாருங்க, நல்லா இருக்குது. காய் வெட்டிக்காய் காய் செஞ்சுக்கிறோம். மல்லி கிள்ளி, புதினா கிதினா, அவரைக்காய், பாவக்காய், பீன்ஸு, காய்கறி கட்டர், பீலர் அண்ட் ட்ரீ நோன்ஸ், இஞ்சி எல்லாம் போட்டு எல்லாம் வெட்டிக்கலாம் சார்.
ஸோ இங்கே வந்து வெஜிடபிள் சாப்பர்ஸ் வச்சுருக்காரு.
உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காய்கறி 100 ரூபா, 100 ரூபா பாக்ஸ்.
ஸோ இதில் சாப்பர்ஸ் வந்து விதவிதமாக இருக்குது.
பாக்ஸ் 100 ரூபா, நல்லா இருக்கு. வெண்டைக்காய், பீன்ஸு, மிளகாய் எல்லாம் வெட்டிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரியும் வச்சுருக்காரு.
பாதியில் 100 ரூபா.
அதே போல் இந்த டைப்பும் இருக்குது, எல்லா டைப்பும் இருக்குது.
நல்லா ஒரு வெட்டி பார்த்து வாங்கிட்டு போங்க. நல்லா இருக்கு.
இந்த மாதிரி பாக்ஸஸ் மாதிரியும் இருக்குது.
அருமையான பொருள்.
ஏன்னா தமிழ்நாடு இயலிசை மன்றம் கலை பண்பாட்டுத்துறையில் உள்ளவன் நான். பாடலாசிரியர், திரைப்பட பாடலாசிரியர், தமிழாசிரியர் தான். இசை வாசித்தார். கை தட்டின ரெண்டு குழந்தைக்கு நன்றி. ஏன் ஒரு சத்தம் போட்டாதான் என்ன, ஒரு சத்தம் அடிச்சாதான் என்ன, நம்ம மட்டும் பார்த்துட்டு கூடாது. ஏன்னா கலை வாழ்க. தமிழ்நாடு இயலிசை மன்றம் நேராக எல்லாமே ஒன்று சேர்ந்து நாட்டியம், இசை, மங்கள இசை, இன்னும் இறங்குறாரு. அந்த நிகழ்ச்சி கோலாகலத்தை பார்த்து எனக்கு மெய் சிலிர்த்து போனேன். நான் எழுந்து ஒரு நாட்டு பாடல் கொண்ட நாடு, சமத்துவங்கள் நிறைந்த நம்பிக்கை தமிழ்நாடு, புதுமைகளை படைக்கும் புத்துயிர் தந்த நாடு, நாடு நம்ம நாடு, அன்பு தமிழ் நாடு, பாடு புகழ் பாடு, பாருக்குள் புகழ் பாடு, தேடு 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 தியாகிகளை தேடு, குடியரசு போற்றும் நம்ம தமிழ்.
சுத்தமான இரும்பு தாது கொண்டு தயாரிக்கப்படுவதுடன் 70 வருட நம்பிக்கை. Sham Steel Flexi Strong Purity Bar.
மதுரையில் உயர்தர காது
குளிர்பானங்கள், வெண்ணிலா குளிர்பானங்கள்.
வெண்ணிலா பழம், வெண்ணிலா மோர், வெண்ணிலா குளிர்பானங்கள் சுவையும் தரமும் நிறைந்தது.
எமது புதிய அறிமுகம் பெட் மார்க்கெட் குளிர்பானங்கள்.
வெண்ணிலா சோடா, வெண்ணிலா ஆரஞ்சு, வெண்ணிலா கப் சோடா.
மகிழ்வுடன் தொடங்கட்டும் உங்கள் பயணம். வெண்ணிலா குளிர்பானங்கள்.
மீனா ஃபுட் கார்ட், வெண்ணிலா பெவரேஜஸ், வெண்ணிலா கிங்டம், அப்பம் டீ திருமலை.